رسوله الكريم சொல்லி ஆலா ரசோலிகள் கரீ அல்லா கனியத்திற்குரிய அளவாக நிலடியார்களே திருமறையிலே அல்லாஹால பல நபிமார்கள் பல சமுதாயங்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் சொல்கிறான் அதில் நமக்கெல்லாம் தெரியும் குரானில் மிக அதிகமாக கூறப்பட்ட வரலாறு நபி மூசா அலி இஸ்லாமுடைய வரலாறு குரானில் அதிகமாக கூறப்பட்ட பெயர் நபிமார்களில் மூசா அலி இஸ்லாமுடைய பெயர் கிட்டத்தட்ட அவர்களுடைய சரித்திரம் நூ அதாவது இருபத்தி அஞ்சு சூறாக்களில் பிரிஞ்சு பிரிஞ்சு பல இடங்களில் எல்லாம் சொல்கிறான் அவங்களுடைய பெயர் மட்டுமே குரானில் நூற்றி எண்பதுக்கும் அதிகமான இடங்களில் வந்திருக்கு இந்த அளவுக்கு வேறு எந்த நபியினுடைய பெயரும் வரல நூற்றி எண்பதுக்கும் அதிகமான இடங்களில் மூசா அலி இஸ்லாமை பற்றி எல்லாம் சொல்கிறான் எந்த நபியினுடைய வரலாறு இந்த அளவுக்கு சொல்லப்பட்டது கிடையாது அதே போல தான் மற்ற நபிமார்களுடைய வரலாறுகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய நவித்துவம் சார்ந்த விஷயம் மட்டும்தான் இருக்கும் அவங்க தன்னுடைய சமுதாயத்தை அழைச்சாங்க அல்லாஹ் மட்டும் வழிபடுமாறு இணை வைக்கக்கூடாது பிறகு அந்த சமுதாயம் அளிக்கப்பட்டாங்க இந்த வரலாறு மட்டும்தான் இருக்கும் மற்றபடி ஒரு நபியினுடைய வேறு சுய சரிதைகள் இருக்காது ஆனால் முசாலி இஸ்லாமுடைய வரலாறு மட்டும்தான் அவங்களுடைய பிறப்பு உட்பட எல்லாத்தையும் சொல்கிறான் பிறந்தபோது நடந்தது அவங்களுக்கு பாலூட்டியது அவங்களுடைய இளமை பருவம் அவங்களுடைய திருமணம் அவங்க திருமணத்தில் மஹாரா என்ன கொடுத்தாங்க திருமணத்தில் மஹரா என்ன கொடுத்தாங்க இது எல்லாமே முசா அலி இஸ்லாமை பற்றி மட்டும்தான் வருது வேறு எந்த நபியை பற்றியும் இந்த வரலாறுகள் இருக்காது அவங்க கல்வியை தேடி போனது இது அல்லாஹலா குறிப்பிட்றான் ஆகா குரானில் அவ்வளோ அதிகமாக அவங்களுடைய வரலாறு இருக்குது குரானில் ஒரு சூறா இருக்குது முழுக்க முழுக்க மூசா அலி இஸ்லாமுடைய வரலாறு மட்டும்தான் இருக்கும் அது சூரத்துல் கசஸ் அது இன்னும் நாம் உதப்படலை இனி வரவு இருக்குது அவங்களுடைய வரலாறு மட்டுமே அந்த சூறாவில் எல்லா தனியாக சொல்லி காட்டுறான் ஆக இப்படி குரானில் அதிகமாக சொல்லப்பட்ட ஒரு நபி சொல்லுவாங்க அரபியில் வந்து சொல்லுவாங்க குரான் முழுவதுமே மூசாவுடைய சரித்திரமாக ஆகிவிடுமோ என்கிற அளவிற்கு குரானில் மூசா அலி இஸ்லாமுடைய சரித்திரம் இருக்குது அதுக்கு காரணங்கள் நிறைய உண்டு தௌராத்தில் அதிகமாக சொல்லப்பட்ட நவி யார்னால் நவீசலா அலுவலாம் அவங்க தான் மூசா அலி இஸ்லாமுடைய வேதமான தௌராத்தில் அதிகம் சொல்லப்பட்டது பெருமானரை பற்றி தான் பதிலுக்கு குரானில் அதிகமாக சொல்லப்பட்டது மூசா அலுஸ்லாமை பற்றி குரானில் நவிசுலஹாஸ்முடைய பெயர் நாலு இடத்துல தான் வருது நாலே இடத்துல தான் நவிசுலஹாசனுடைய பெயர் குரானில் வந்துருக்கு அவங்களுடைய வேதத்தில் பெருமானரை பற்றி சொல்லப்படுது பெருமானாருடைய வேதத்தில் மூசாவை பற்றி சொல்லப்படுது அந்த அளவுக்கு ரெண்டு நபிக்கும் இடையிலான ஒற்றுமையும் அந்த ரெண்டு சமுதாயங்களுக்கும் மத்தியிலான பல்வேறு விஷயங்களில் ஒற்றுமை இருக்குது இப்போ நிறைய சம்பவங்களும் நல்லா சொல்கிறோம் இப்போ நாம் ஒரே சம்பவத்தை திருப்பி சொன்னால் ரெண்டாவது தடவை சொல்லிட்டா கூட அஜித்த அரசமாக வரைக்கிற ஆரம்பம் ஆனால் முசா அலி இஸ்லாமுடைய சரித்திரத்தை அதிலும் குறிப்பாக முசா அலி இஸ்லாமுக்கும் அந்த சூனியக்காரர்களுக்கும் மத்தியில் நடந்த சம்பவத்தை எல்லாம் இருபத்தஞ்சி இடங்கள்ல சொல்கிறோம் திருப்பி திருப்பி அப்போ எல்லாம் ஒரு காரணம் இல்லாமையே அதை சொல்லுவான் ஒரே சம்பவம் தான் முசாலி இஸ்லாமுக்கும் சூனியக்காரர்களுக்கும் மத்தியில் நடக்கிற ஒரு போட்டி யார் சத்தியத்தில் இருக்கிறாங்க எது சூனியம் எது உண்மை இதை ஒரு தடவை சொன்னால் போதும் ஆனால் இருபத்தஞ்சு இடங்களில் எல்லாம் சொல்லி காட்டுறான் அப்போ ஒரு சரித்திரத்தை திரும்ப சொல்வது என்பது தவறு கிடையாது அதிலிருந்து படிப்பினைகள் பெறும் நோக்கத்தில் தான் அண்ணா அந்த சம்பவத்தை மீண்டும் மீண்டும் குறிப்பிட்றான் இப்போ நாம் ஒரு சில விஷயங்களை இன்றைக்கு நினைவூட்ட விரும்புகிறோம் இப்போ இன்றைக்கு கஹப்புடைய கொஞ்சம் பகுதி ஓதணும் சூறா மரியம் ஓதப்பட்டது தாகா ஓதப்பட்டது அம்பியா ஓதப்பட்டது நிறைய சூறாக்கள் புறானுடைய ஒவ்வொரு சூறாவனுடைய தனித்தன்மைகள் தனித்தன்மையில் அலாதியானது மரியம் சூறா இருக்குது அந்த சூறா வந்து அதை கேட்டு வந்து அபிசினிய மன்னர் நஜாசி அவருடைய தாடி மனவுக்கு அழுதார் ஈசாலை இஸ்லாம் யார் அப்படின்னு ஒரு கிறிஸ்தவர் கேட்டால் இந்த சூறாவை ஓதி காட்டுங்க இந்த சூறாவுடைய தரிஜமாவை படித்து காட்டுங்க ஈசான் இஸ்லாம் யார் அதைத்தான் முஸ்லீம்கள் செஞ்சாங்க அபிசினியாவுக்கு ஹிஜ்ரத் பண்ணி போயிருந்தாங்க போன இடத்துல மக்கா காஃபிர்கள் அந்த மன்னர்கிட்ட போய் இந்த முஸ்லீம்களை பற்றி தவறாக சொல்லி திருப்பி அவங்கள மக்காவுக்கே அனுப்புங்க அப்படின்னு சொன்னாங்க மன்னர் வந்து நிதானமானவர் இல்லை இல்லை உடனேலாம் அனுப்ப முடியாது முதல்ல நான் அவங்கள கூப்பிட்டு கேட்குறேன் இந்த மக்கா காப்பீர்கள் என்ன சொன்னாங்கன்னா அவர் உங்கள் நபியை திட்டவங்க ஈசாவை எல்லாம் சொன்னாங்க அப்போ ஜாஃபர் பின் அபி தாலிப் அவங்க தான் அந்த சபையில் இந்த அழகான சூறாவை ஓதி காட்டினாங்க காஃ யா ஐ இதுக்கு ஒரு ரஹ்மத் ரப்பி அபு தஹூக்கரியா இந்த சூறாவை ஓதுனாங்க இப்படியே அங்கிருந்த பாதிரிகள் கிறிஸ்தவ குருமார்கள் எல்லாருமே அழுதாங்க அப்போ அவங்க யாரும் முஸ்லீமாகலை பின்னால் முஸ்லீம் ஆனார் இந்த சூறாவை கேட்டுட்டு தான் உண்மையிலுமே குரான் ஈசா அலை இஸ்லாமை பற்றி என்ன சொல்லுதோ மரியம் அலை இஸ்லாமை பற்றி என்ன சொல்லுதோ இதுதான் உண்மை நாங்கள் திருப்பி அனுப்ப மாட்டோம்னு அந்த மன்னர் சொன்னார் ஆஹா அவ்வளோ அழகான ஒரு சிரத்தனம் சூறா தாகாவும் அப்படி தான் அதில் துமரூதியிலானவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு அது ஒரு காரணமாக இருந்தது இப்படி நிறைய வரலாற்று பின்னணிகள் குரானோடு இருக்குது இப்போ ககப்புடைய இறுதி அந்த பகுதி இருக்கிறது அது மூசா அலி இஸ்லாமுடைய வாழ்க்கையினுடைய ஒரு பகுதியை எல்லாம் சொல்லி காட்டும் அந்த சம்பவத்தை நாம் பல தடவை சொல்லியிருக்கிறோம் ஒரு ஒரு சின்ன ஒரு நுணுக்கத்துக்காக அதை மீண்டும் சொல்கிறோம் அது என்ன மூசா அலை இஸ்லாம் அவர்கள் அவங்க சபையில் ஒரு நாள் ஒரு மனிதர் கேட்டார் இன்றைக்கு உலகத்தில் உங்களை விட கல்விமான் யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு ஒருத்தர் கேட்டார் ஒரு நபி இருக்கும்போது நபிக்கு அல்லாவுடைய புறத்திலேருந்து வகை வருது மறைவான விஷயங்கள் வருது ஒரு நபி இருக்கும்போது நவியை விட கல்விமான் யாரும் இருக்கவே முடியாது அதில் எந்த சந்தேகமும் இல்லை அந்த அடிப்படையில் மூசா அலி சொன்னாங்க பெருமையின் அடிப்படைகளில் என்னை விட கல்விமான் யாருமே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க ஆனாலும் அல்லாஹுக்கு அது பிடிக்கலை அவங்க என்னதாக இருந்தாலும் அல்லாவின் பக்கம்தான் பதிலை திருப்பி இருக்கணும் அல்லாவே அறிந்தவன் சொல்லியிருக்கணும் முசா அலி இஸ்லாம் சொன்னது தப்பில்லை தான் ஆனாலும் அல்லாஹ் அறிந்தவன் சொல்லியிருக்கணும் அதை சொல்ல தவறிட்டாங்க நான் தான் கல்விமான்னு சொல்லிட்டான் அல்லாஹா அவங்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்க விரும்பினான் நமக்கு சில படிப்பினைகளையும் கற்றுத்தர விரும்பினான் அந்த அடிப்படையில் அல்லா சொன்னால் மூசாவை நீங்கள் சொன்னது தவறு உங்களை விட ஒரு இருக்கிறார் அவர் வந்து ரெண்டு கடல்கள் சங்கமிக்கிற இடத்துல இருக்கிறாருன்னு எல்லா சொல்லிட்டான் உடனே மூசா அலி இஸ்லாமுக்கு பொறாமல் வரல என்னை விட கல்விமானா அப்படிங்கிற எரிச்சல்லாம் வரல நம்மளா இருந்தால் அப்படி தான் ஒரு எரிச்சல் வரும் கோபம் வரும் அல்ல அவங்களுக்கு அப்படி எரிச்சல்லாம் வரலை மாறாக அந்த கல்விமான் நான் அவரை சந்திக்கணும் நான் அவரை பார்க்கணும் இதுதான் உண்மையான அறிஞர்கள் தன்னை விட பேரறிஞர்கள் இருந்தால் அவங்கள சந்தித்து இருந்து கல்வி ஞானத்தை பெற தயங்க மாட்டாங்க இப்போ மூசா அலி இஸ்லாம் தௌராத்து கொடுக்கப்பட்டவங்க என்னை விட பேரறிஞரா என்று எரிச்சப்படலை அந்த அறிஞர் எங்கே இருக்கிறார் எனக்கு காட்டு நான் போய் சந்திக்கணும்னு சொல்லி இப்போ எல்லாம் சொன்னால் இந்த இடத்துல இருக்கிறாரு அப்போ அந்த ரெண்டு கடல்கள் சங்கமிக்கிற இடத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது ஒரு கூடையில் மீன் எடுத்துகிட்டு போங்க அந்த மீன் கூடையிலிருந்து எங்கே நழுவி போகுதோ அதுதான் அவர் இருக்கிற இடம் மூசா அலி இஸ்லாம் தன்னுடைய சீடர் யூஷோ யூஷோ பின் நூன் அவரை அழைச்சிக்கிட்டு போகிறாங்க கூடையில் மீன் எடுத்துட்டு போகிறாங்க நீண்ட தூரம் பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க ஒரு இடத்துல ஓய்வெடுக்கிறாங்க மூசா அலி இஸ்லாம் அயர்ந்து தூங்குகிற நேரத்தில் அந்த மீன் கூடையிலிருந்து நழுவி போயிடுது இதை அவருடைய சீடர் இருக்கிறாலே பார்த்துட்டு தான் இருக்கிறார் ஆனால் மூசா அல்லாம் கண் விழித்ததும் அதை சொல்ல மறந்துட்டார் சொல்கிறதுக்கு அவரும் மறந்துட்டேன் மூசா அல்லி இஸ்லாம் வாங்க போகலான்னது அவரும் கூட போயிட்டார் ஆனால் அந்த தான் அந்த பேர் அந்த அறிஞர் இருக்கிற இடம் அது தான் ஆனால் வந்து அவர் மறந்துட்டார் ரெண்டு பேருமே போயிட்டாங்க சந்திக்க வேண்டிய இடம் எதுவோ அதை விட்டு ஒரு நாள் தொலைவு போயிட்டாங்க ரொம்ப தாண்டி போன பிறகு தான் முசா அலி இஸ்லாம் சொன்னாங்க எப்பா எங்கேப்பா அந்த மீனை எடு நாம் இந்த பயணத்தில் ரொம்ப களைச்சி போயிட்டோம்னு சொன்னாங்க பயணத்தில் கலைத்து போய்விட்டோம் என்று முசாலிஸ்லாம் எங்கே சொன்னாங்கன்னா எந்த இடத்துல எல்லாம் சந்திக்க சொன்னானோ அந்த இடம் வர்ற வரைக்கும் அவங்களுக்கு பயணத்தில் களைப்பு வரல சோறு வரல அல்லாவோட எல்லைக்குள் இருக்கிற வரைக்கும் ஒரு முஸ்லீம் களைச்சி போக மாட்டான் அல்லா சொன்ன இடத்த எல்லையை எப்போ தாண்டாரோ அப்போ தான் களைப்பும் சோர்வும் வருது இப்போ எடுப்பா அதை எடுன்னு சொல்லும்போது அப்போ தான் அவர் சொன்னார் அடாடாக நான் மறந்துட்டேன் நாம் ஏற்கனவே ஓய்வெடுத்த இடத்துல நீங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது அந்த மீன் துள்ளி குதிச்சு கடலில் போயிடுச்சு நான் தான் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன் சரி திரும்பி வர்றாங்க திரும்ப அந்த இடத்துக்கே மறுபடியும் வந்து அங்கே அந்த என்ற பேரறிஞர் என்ற அவங்கள சொல்லுவோம் ஹதிர்னால் பசுமையான ஒரு அவர் எந்த இடத்துல உட்காந்தாலும் குற்பூண்டுகள் இல்லாத இடமும் அவங்க உட்காந்துட்டு எஞ்சால் அந்த இடம் குற்பூண்டுகள் நிறைந்த பசுமையாயிடும் அதனால தான் அவருக்கு பேர் ஹதிர் இது புகாரில் வருது அவருக்கு ஹதிருங்கிற பேர் அதனால தான் வந்துச்சு இப்போ அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டாங்க பார்த்தா அங்கே ஒரு பெருகிய மனிதர் இருக்கிறாரு உடல் முழுக்க போர்வையால தன்னை சுற்றி இருக்கிறாரு இப்போ மூசா அலிஸ்லாம் பக்கத்தில் போய் அஸ்ஸாம் அலைக்கும் சொல்கிறாங்க அவருக்கு ஆச்சரியமாக இருக்குது அண்ணா வியாரதிக்க சலாம் இந்த பூமியில் சலாமா ஆமாம் நான் வந்து மூசா வந்திருக்கிறேன்னு சொல்கிறேன் எந்த மூசா பனும் இஸ்ராயலுக்கு அனுப்பப்பட்ட மூசாவா ஆமா பனும் இஸ்ராயலுடைய மூசா தான் வந்திருக்கிறேன் இப்போ ரெண்டு பேரும் அறிமுகம் வாய்க்கிறாங்க மூசா அலி இஸ்லாம் சொன்னாங்க இந்த மாதிரி என்ற ஒருத்தர் கேட்டார் உங்களை விட பெரிய அறிஞர் யாரும் உண்டா நான் இல்லைன்னு சொன்னேன் அல்லாஹ் சொன்னால் ஒரு அறிஞர் இருக்கிறாரு போன்னு சொன்னால் நான் உங்கள்கிட்ட தங்கி கற்றுக்கொண்ட தான் வந்திருக்கிறேன்னு சொன்னேன் இப்போ அவங்க சொன்னாங்க இல்லை எனக்கு தரப்பட்ட ஒரு ஞானம் உமக்கு தரப்படலை உமக்கு தரப்பட்ட அறிவு எனக்கு தரப்படலை என்னுடைய ஞானங்கள் என்பது அல்லாவுடைய ரகசியம் சார்ந்தது உலகத்தில் என்னென்ன நடக்குதோ இது எல்லாத்துக்கும் ரகசியம் இருக்குது இந்த ரகசியம் எல்லாருக்கும் தெரியாது எத்தனையோ குழந்தைகள் பிறக்கும்போது போது ஊனத்தோடு பிறக்கு இதில் என்ன ரகசியம் நமக்கு தெரியல இந்த குழந்தைய அல்லாயும் இப்படி ஊனத்தோடு பிறக்க வைக்கிறான் இதை ஏன் சொல்கிறேன்னா அடிக்கடி எனக்கு வரக்கூடிய பல சந்தேகங்கள் கேள்விகள் நிறைய என்ன கேட்குறாங்க நாலு மாதம் ஆகிடுச்சு ஒரு கரு டாக்டர்கள் இந்த குழந்தைக்கு வந்து கைகால் ஊனம் இருக்காது இது பிறந்த அசயமாக இயங்காது இதை அபார்ஷன் பண்ணிடுங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க இப்போ சரிய சட்டப்படி உயிர் ஊதப்பட்ட பிறகு அதை அழிக்கிறதுக்கு மனுஷனுக்கு உரிமை இல்லை உயிர் ஊதுறதுக்கு முன்னால் கலைக்கலாம் ஆனால் நாலு மாதம் ஆகி உயிர் ஊதப்பட்டு விட்டால் ஒரு உயிரை கொள்றதுக்கு யாருக்கும் அனுமதி இல்லை அந்த உயிர் இப்படித்தான் வரணும்னு நல்லா நாடிட்டான் அவ்வளோதான் இப்போ இந்த கேள்வி இப்போ ஏன் அப்படி எல்லாம் பிறக்க வைக்கிறான் உணத்தோடு ஏன் எல்லாம் பிறக்க வைக்கிறான் இதெல்லாம் அவருடைய ரகசியம் அந்த ரகசியம் நமக்கு தெரியாது இந்த ரகசியங்கள் படைப்புகளில் எல்லாம் சிலருக்கு கொடுக்குறான் அந்த ஞானம் வழங்கப்பட்டவர் தான் சதிர் அவருக்கு அந்த ஞானம் உலகத்தில் என்னென்ன நடக்குதோ நம்ம பார்வையில் பார்த்தா அது அநியாயமாக தெரியும் இப்போ நம்ம ஃபிளஸிலே லஜாலே பார்க்குறோமா இல்லையா எவ்வளவு அநியாயங்கள் பச்சிலம் குழந்தைகள் மீது கொண்டு போடப்படுது அப்பாவிகள் மீது மருத்துவமனையில் இருக்கக்கூடிய நோயாளிகள் மீது போடப்படுது அல்லாவுடைய ரகசியத்தை நமக்கு தெரியாது வெளிப்படையில் நிறைய பேர் இப்படி சொல்லவே கூடாது என்ன இப்படி அநியாயம் நடக்குது அல்லா என்ன செய்கிறான் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறான் இந்த மாதிரி சொல்வதே அது நமக்கு அதனுடைய ரகசியம் தெரியாது இந்த மாதிரியான சம்பவத்தை அல்லா ஏன் சொல்கிறாங்கன்னா இப்படி நடப்பதற்கு பின்னால் உள்ள ரகசியம் ஒன்று இருக்கிறது அது உங்களுக்கு தெரியாது அதான் கதிர் மூசாவுடைய சந்திப்பின் பின்னணியே அதான் இந்த ரகசியம் தெரிஞ்சால் நாம் இங்கே நடக்கிறதையெல்லாம் நம்ம வந்து ஆச்சரியப்பட மாட்டோம் அல்ல அதில் ஒரு நன்மையை வச்சுருக்கிறான் அது நமக்கு தெரியாது அதனுடைய பின்னணி என்னன்னு சொல்லி அப்போ அந்த ரகசியமெல்லாம் அவருக்கு கற்றுத்தரப்பட்டது மூசா அலைஸ்லாம் கூட உட்காந்து நான் படிக்கணும்னு ஆசைப்பட்றேங்கிறான் அவங்க முதலே சொல்லிட்டாங்க இல்லை என் கூட நீங்கள் உட்காந்து பொறுமையாக இருக்க முடியாது மூசா மட்டும் நம்ம கூட இருந்தாலும் பொறுமையாக இருக்க முடியாது அவர் செய்கிறதெல்லாம் பார்த்தோன்னு வைங்க நம்மளாலையும் பொறுமையாக இருக்க முடியாது அவங்க சொல்கிறாங்க என் கூட நீங்கள் பொறுமையாக இருக்க முடியாது இல்லை முயற்சி பண்ணுறேன் பொறுமையாக இருக்கிறேன் அவங்க கூட இருக்கிறேன் இப்போ அவங்க சொன்னாங்க என் கூட இருந்தால் ஒரே கண்டிஷன் நான் என்ன செஞ்சாலும் நானாக காரணத்தை விளக்காத வரைக்கும் நீங்கள் கேட்கக்கூடாது நான் சொல்லுவேன் அது வரைக்கும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது கேட்கக்கூடாது சரின்னு சொல்லி தான் புறப்படுவாங்க ஒரு கப்பல் வரும் அந்த கப்பலில் ரெண்டு பேரும் ஏறுவாங்க அப்போது மோச அலிஸ்லாம் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு வரும்போது அந்த கப்பலில் ஒரு ஓரத்தில் ஒரு மரக்கலம் ஒரு குருவி வந்து கடலிலேயே சாகத்தனுடைய அழகால் கொத்தி தண்ணி குடிக்கும் ஹதிர் சொல்லுவாங்க மூசாவே இந்த கடல் நீரிலிருந்து இந்த குருவி எவ்வளவு தண்ணீரை எடுத்ததோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கும் எனக்கும் வழங்கப்பட்ட ஞானம் மனுஷனுக்கு வழங்கப்பட்ட அறிவு சொற்ப அறிவு தான் இந்த கொஞ்சம் அறிவை வச்சு தான் மனிதன் இவ்வளோ ஆட்டம் போட்டுருக்கிறான் இந்த நிலையில் திடீரென்று ஹஜரத் ஹஜர் அலிஸ்லாம் அந்த கப்பலில் தொலை போடுறாங்க கப்பலில் தொலை போட்டால் என்ன ஆகும் தண்ணி உள்ளே வந்துடும் கவுந்துடும் மூசா அலிஸ்லாமல் அதை பார்த்து பொறுமையாக இருக்க முடியல ஏன்னா கப்பலில் போய் தொலை போடுறீங்களே எல்லாரும் அழிக்க எல்லாரையும் மூலடிக்குவான்னு கேட்டான் அவர் சொன்னாங்க பாரு இதுக்கு தான் நான் சொன்னேன் எங்கூட வர முடியாது உங்களால் வந்தால் நான் செய்கிறத நீங்கள் பொறுத்து கொள்ள முடியாது உடனே மூசா சுதாரிச்சுட்டான் சரி சரி மறந்துட்டேன் தயவு செஞ்சு விரட்டிடாதீங்க ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி சரி கப்பலில் இருந்து இறங்கி போனாங்க தெருவில் போயிட்டுருக்கும் போது ஒரு பையனை பார்த்தாங்க அந்த பையனுடைய கழுத்தை அப்படியே கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுட்டார் தலையோடு பிடிச்சி தெருவில் போகிற பையனுடைய தலையை பிடிச்சி என்ன செஞ்சாங்க அப்படி சுருக்கி அந்த க தனியாக தலையை மட்டும் வெட்டி எடுத்துட்டாங்க ஹது இதை பார்த்தா நம்மளால் சும்மா இருக்க முடியுமா எல்லாருக்குமே கோபம் வரத்தான் செய் அநியாயமா ஒரு மாசற்ற பையன் பாவம் இல்லாத பையன் ஏன்னால் குழந்தைங்க எல்லாம் இப்போ வயசுக்கு வர்ற வரைக்கும் அவங்க வந்து சட்டத்திட்டங்கள் இல்லாத பிள்ளைங்க தான் அநியாயமாக பண்ண விட்டிங்களேன்னு சொல்லி அப்போ அவங்க அதான் சொல்கிறாங்க எங்கூட பொறுமையாக இருக்க முடியாது ரெண்டாவது வாய்ப்பு கேட்குறான் இன்னொரு சான்ஸு கொடுங்க அதுக்கு மேலே நான் மீறிவிட்டால் என்னை விரட்டிடுங்கன்னு சொல்லி மூணாவது நிகழ்ச்சி தான் ஒரு ஊருக்கு போவாங்க ரெண்டு பேரும் அந்த ஊரில் போய் சாப்பாடு கேட்பாங்க அந்த ஊர் மக்கள் கொடுக்க மறுத்துடுவாங்க பசியோடு ரெண்டு பேரும் போகும்போது ஒரு சுவர் இடிஞ்சி விழுற மாதிரி இருக்கும் இவர் அந்த சுவரை கதிர் என்ன செய்வார்னால் இடிஞ்சி விழப்போகிற சுவரை செப்பனிட்டு அதை கட்டி கொடுத்துருவார் இவங்க கேட்பாங்க இந்த ஊர் மக்கள் சாப்பாடு கொடுக்கல அவங்களுக்கு போய் இந்த உபகாரம் செய்யணுமா நீங்கள் இந்த சோறை கட்டி கொடுத்ததுக்கு நீங்கள் எவ்ட்ட கூலி கேட்டுருக்கலாம்னு சொல்லிடுவார் அப்போ சொல்லுவார் சதிர் பாருங்கள் இதையும் நீங்கள் பொறுமையாக இருக்கல்ல இது நமக்கும் உங்களுக்கும் பெரியக்கூடிய நேரம் வந்துடுச்சு மூணு விஷயத்துலேயும் நீங்கள் அவசரப்பட்டுட்டீங்கன்னு சொல்லிவிட்டு மூணுக்கான காரணத்தை சதிர் சொன்னாங்க கப்பலில் தொலை போட்ட காரணம் இந்த கப்பல் தாண்டி போகிற இடத்துல ஒரு அநியாயக்கார மன்னன் இருக்கிறான் நல்ல கப்பலை பார்த்தா அபகரிச்சிக்குவான் தொலையுள்ள கப்பலை பார்த்தா விட்டுருவான் அவனை தாண்டினதும் அந்த தொலையை அடைக்கிறதுக்காண்டி நான் சும்மா தொலை போட்டேன் அது அந்த ஏழை மக்களுக்கான கப்பலை பாதுகாக்கிறதுக்கு செஞ்சேன் ரெண்டாவது அந்த பையனை கொன்னது என்னென்னா அந்த பையன் காஃபிரா வளருவாங்கிறது அல்லாவுடைய விதியில் எழுதப்பட்டிருக்கு இவன் காஃபிரானா பரவாயில்லை அவனுடைய தாய் தந்தையர் முஸ்லீம்கள் அவங்களையும் காஃபிராக்கிற கூடாதுங்கிறதுக்காண்டி அவனை நான் கொன்னேன் இது அல்லாவுடைய கட்டளை மூணாவது சொன்னாங்க அந்த சுவரானது எதுக்காண்டி நான் அதை சரி பண்ணேன்னு சொன்னால் அதுக்கு கீழே ஒரு அனாதை குழந்தைகளுக்கான புதையல் இருக்குது அந்த குழந்தைங்க வளர்ந்து ஆளான பிறகு அந்த புதையலை எடுக்கணும் இப்போ அந்த சோறு இடிஞ்சு விழுந்துச்சுன்னா அந்த புதையலை கெட்டவர்கள் பாவிகள் அநியாயக்காரங்க எடுத்துருவாங்க அந்த எத்தீம் குழந்தைகளுக்கு கிடைக்காம போயிடும் அந்த குழந்தைகளுடைய முன்னோர்கள் நல்லவர்களாக இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறார் இதுதான் அவர் சொன்ன காரணம் இப்போ இதில் சில படிப்பினைகள் இருக்கு நம்ம புரியணும் இப்போ மூசா அலிஸ்லாமுக்கும் ஹதிருக்கும் நடந்தது இந்த மூணு விஷயம்தான் பெருமானார் செலந்த ஆலேசில் அவங்க சொல்லுவாங்க இந்த சம்பவத்தை சொல்லும்போது சொல்லுவாங்க மூசாலைசெல்லாம் பொறுமையாக இருந்திருக்கலாம் பொறுமையாக இருந்திருந்தாங்கன்னா எல்லாம் இந்த ரெண்டு பேர்கிட்ட இருந்து நமக்கு இன்னும் நிறைய சம்பவத்தை சொல்லியிருப்பான் கிடச்சது இப்போ மூணு தானே கிடச்சிது ஒருவேளை மூசா பொறுத்து பொறுத்திருந்தாங்கன்னு சொன்னால் இது மாதிரி நிறைய அதிசயங்களை எல்லாம் நமக்கு சொல்லியிருப்பான் என்று நம்சலந்தா ஆலேசில் அவங்க சொல்லுவாங்க அருமையானவர்களை இதில் என்ன நமக்கு பாடம் உணர்த்தப்படுது உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் ஒரு ரகசியம் ஒரு அந்தரங்கம் இருக்குது அந்த அந்தரங்கம் நமக்கு தெரியாது எல்லாம் அப்படியே நடக்குது என்பதை பொருந்திக்கொள்ளணும் அப்படிங்கிறதான் இதில் எல்லாம் நமக்கு கற்றுத்தருகிற பாடம் இதில் கடைசியாக உள்ள விஷயம் இருக்குது பாருங்க அதுதான் நமக்கு இங்கே நான் உணர்த்த வந்தது அநாதைகளுடைய அந்த புதையல் அந்த புதையலை யார் புதைச்சிட்டு போனாங்க அந்த குழந்தைகளுடைய பெற்றோர்களானால் இல்லை மாறாக ஏழு தலைமுறைக்கு முன்னால் உள்ள பாட்டனார் ஏழு தலைமுறைக்கு முன்னால் உள்ள ஒரு பாட்டனார் அவங்க நல்லவங்க சாலிகீன்களாக இருந்தாங்க சாலிகின்களாக இருந்தாங்க அவங்க சில புதையல்களை புதைச்சி தன்னுடைய சந்ததியில் பின்னால் வரப்போகிற அந்த குழந்தைகளுக்காக புதைச்சிட்டு போனாங்க அந்த புதைச்சவங்க நல்லவங்க ஹலாலான முறையில் சம்பாதித்து அதை பின்னால் வரக்கூடிய தீம்களுக்கு புதைச்சாங்க தாய் தந்தையர்கள் நல்லவர்களாக இருந்தாங்கன்னு சொன்னால் அதனுடைய புண்ணியம் அந்த சந்ததிகளில் பல தலைமுறை வரைக்கும் நீடிக்கும் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு நீங்கள் ஹலாலாக சம்பாதிச்சிங்கன்னா அதனுடைய புண்ணியம் ஏழு தலைமுறை அல்ல எழுபது தலைமுறை வரைக்கும் நீடிக்கும் ஹராமில் சம்பாதித்தது அடுத்த தலைமுறைக்கு கூட மிச்சம் இருக்காது அடுத்த தலைமுறைக்கு கூட அது இருக்காது வெளிப்படையில் ஹராம் அதிகமாக தெரியும் கண்ணுக்கு ஆனால் ஹலாலில் சம்பாதிச்சது ஏழு தலைமுறைக்கும் இருக்கும் அப்போ ஏழு தலைமுறைக்கு முன்னால் உள்ள பாட்டனார் ஒருத்தர் அவர் சம்பாதித்து தூய்மையான முறையில் சம்பாதித்து இந்த புதையலை என்ன செஞ்சார் புதைச்சார் ஹதிர் அலிசலாம் அதைத்தான் சொன்னாங்க ஒக்கான அபூஹுமா சாலிஹா அவனுடைய முன்னோர்கள் ரொம்ப நல்லவங்களாக இருந்தாங்க அதனால் இந்த புதையல் அவங்களுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக வேண்டி தான் நான் அதை பாதுகாத்தேன்னு சொன்னார் பிறகு அந்த குழந்தைகள் வளர்ந்து ஆளானாங்க ஆளான பிறகு அந்த புதையலை எடுத்தாங்க அந்த புதையல என்ன இருந்துச்சு செல்வங்களும் இருந்தது அதில் சில ஏடுகளில் அறிவுரைகளும் இருந்தது தங்க தகடுகளும் இருந்தது அந்த புதையல எழுதப்பட்டிருந்தது என்ன ஆரம்பத்தில் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் நிர்வாகியும் எழுதப்பட்டிருச்சு ஆரம்பத்தில் அதுக்கப்புறம் அதில் சில அறிவுரைகள் சில அறிவுரைகள் என்ன அறிவுரை முதல் அறிவுரை இப்படி எழுதப்பட்டிருந்துச்சா இதை நம்பக்கூடியவன் கவலைப்படுவதைக் கண்டு ஆச்சரியப்படுகிறேன் இதய நம்பரும் ஏன் கவலைப்படுறான் அதில் எழுதப்பட்டிருந்தான் ரெண்டாவது விஷயம் மரணம் உண்டு என்பதை தெரிந்தும் அதை மறந்து வாழக்கூடியவர்களை கண்டு ஆச்சரியப்படுகிறேன் மரணம் இருக்குதுன்னு தெரியுது ஆனால் மனுஷன் தயாராகிறது இல்லை மூணாவது விஷயம் இந்த உலகத்தில் எல்லாமே அழியக்கூடியது என்று தெரிந்தும் யாற்றியாவது ஏதாவது நிரந்தரமாக இருக்குதா இல்லை அதை தெரிஞ்சும் கூட மனிதர்கள் உலகத்தின் பக்கம் சாயிறாங்களே இதை கண்டு ஆச்சரியப்படுகிறேன்னு எழுதியிருந்தான் இந்த மூணு எழுதின பிறகு கடைசியில் லா இலாஹில் அல்லா முஹம்மதுர் ரசூலுல்லா ஆரம்பத்தில் பிஸ்மில்லா கடைசியில் லா இல்லல்லா முஹமதுர் ரசூலுல்லான்னு இருந்துச்சான் இதை வைத்து சில அறிஞர்கள் சொன்னாங்க ஒரு பொருள் பாதுகாப்பாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த பொருளில் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் லா இலாஹில் இல்லல்லாஹ் முகமதுர் ரசூலுல்லா ரெண்டையும் எழுதுனா அந்த பொருள் பாதுகாப்பாக இருக்கும் ஏன்னா ஏழு தலைமுறைக்கு முன்னால் உள்ள சொத்தை எல்லாம் பாதுகாக்கிறான்னு சொன்னால் இந்த பிஸ்மில்லாவுடைய பறக்கத்து லாயிலா ஹிந்துல்லாவுடைய பறக்கத்தில் தான் அது பாதுகாக்கப்பட்டது அப்போ அந்த எத்தீம்களுக்கு அது போய் சேர்ந்துருச்சு அருமையானவர்களே இங்கே நமக்கு என்ன பாடம் ஹலால் ஹலால் ரிசுக்கு இருக்குது அதுதான் ரொம்ப மனுஷனுக்கு முக்கியம் ஹராமுடைய விஷயத்தில் பேணுதல் வேணும் ஹலால் வந்து நீடிச்சிருக்கும் அதனுடைய பறக்கத்து காலத்துக்கும் நீடிச்சிருக்கும் இமாமாபு ஹனிஃபார் அஹமதுல்லாத இடத்துல ஒரு மனிதர் வந்தார் வந்து சொன்னார் நான் ஒரு ஆள்கிட்ட வேலை செய்கிறேன் எனக்கு நாலு கிரகம் சம்பளம் தர்றார் ஆனால் நாலு கிரகம் எனக்கு போதுமானதாக இல்லை நான் என்ன செய்யட்டும் ஒன்றும் அவர்கிட்ட நான் கூட்டி கேட்கட்டுமா நீங்கள் வந்து பேசுங்க எனக்கு சம்பளத்தை கூட்டித்தர சொல்லுங்கன்னு சொல்லி இமாம் போஹனிஃபா சொன்னாங்க இனிமேல் உன் சம்பளத்தை உன் முதலாளிட்ட சொல்லி மூணு திரகமாக குறைச்சிக்கன்னு சொன்னாங்க இது என்னடா இது நாலு கிரகம் பத்தலைன்னு சொல்லி வந்தால் இமாம் சொல்கிறாங்க மூணு திரகமாக குறைச்சிக்க சொல்லுன்னு சொல்லி அவருக்கு ஒரு பக்கம் என்ன இது நாலு கிரகமே பத்தரலைங்கிற இவர் இப்படி சொல்கிறாரு சரி இமாம் வந்து சொன்னால் ஒரு அர்த்தம் இருக்கும் ஒரு பொருள் இருக்கும் யஜமான்கிட்ட போய் சொல்கிறாரு என் சம்பளத்தை நால மூணாக குறைச்சிக்கன்னு சொல்லி எந்த முதலாளி சம்மதிக்க மாட்டார் குறைக்க சொன்னால் சரிப்பா மூணு கிரகம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தார் அப்பையும் பத்தல திரும்ப வந்தார் இமாம்டத்தில் என்னங்க மூணு கிரகமாக குறைக்க சொன்னீங்க அப்பையும் எனக்கு போதுமானதாக இல்லை சரி உன் முதலாளிகிட்ட சொல்லி ரெண்டு கிரகமாக குறைச்சிக்கப்போன்னு சொன்னார் ரெண்டு திரகமாக குறைச்சிக்க போனார் ரெண்டு திரகமாக்கங்கன்னு சொன்னார் ரெண்டு திரகம் ஆக்கிட்டார் ரெண்டு கிரகம் ஆக்கின பிறகு அவர் வந்திருக்கணும் இல்லையா ஏன்னா நாலு கிரகமே பத்தல்ல மூணு திரகம் பத்தலை ரெண்டும் பத்தாது இமாமை தேடி வந்திருக்கணும் ஆனால் வரல ரெண்டு கிரகம் சம்பளம் ஆகின பிறகு தேடி வரலை கொஞ்ச நாள் கழித்து இமாம் அபு ஹனீஃபா அவரை பார்க்குறாங்க என்னப்பா சம்பளம் பத்தலைன்னு சொன்னீங்க ரெண்டு கிரகமாக குறைச்ச பிறகு என்னை பார்க்க வரலையேன்னு சொல்லி அவர் சொன்னார் என்ன அதிசயமோ தெரியல என்னைக்கு ரெண்டு கிரகம் சம்பளம் வாங்க ஆரம்பித்தானோ அதில் எல்லாம் எனக்கு பறக்க செஞ்சுட்டான் இப்போ என் கையில் நிறைய காசு இருக்குதுன்னு சொன்னார் அப்போ இமாம் சொன்னாங்க இது எதனால் நடஞ்சு தெரியுமான்னு கேட்டான் இதில் பெரிய பாடம் இருக்குது நமக்கெல்லாம் எதனால் நடஞ்சு தெரியுமா நீ நாலு கிரகம் சம்பளம் வாங்கினப்போ உன்னுடைய உழைப்பு நாலு கிரகத்திற்கான உழைப்பு இல்லை நீ ரெண்டு கிரகத்துக்கு தான் வேலை செஞ்சுருக்குறேன் மீதி ரெண்டு கிரகம் அது வேலை செய்யாத காசு உனக்கு ஹராம் அந்த ஹலாலான ரெண்டு திரகத்தில் ஹராம் கலந்ததுனால நீ நாலு வாங்கியும் வரக்கத்து இல்லாமல் போச்சு எப்போ உன்னுடைய உழைப்புக்கான நியாயமான கூலி ரெண்டு திரகம் வாங்கினியோ அது ஹலால் ஹலால் அல்ல உறக்க செஞ்சுட்டான் இதுதான் ரகசியம்னு சொன்னார் கருமையானவர்களை எண்ணிக்கையில் எதுவுமே கிடையாது மக்கள் எண்ணிக்கையை தான் பார்க்குறாங்க இல்லையா அல்லா சொல்கிற மாதிரி மனுஷன் காசை எண்ணிக்கிட்டே தான் இருக்கிறான் அதுதான் எண்ணிக்கிட்டே தான் இருக்கிறான் எண்ணிக்கை கிடையாது இருப்பது தூய்மையாக இருந்தால் அதில் இருக்குது இதுதான் வந்து இதில் உள்ள ரகசியம் அதில் அப்துல்லாஹி முபாரக் அவர்கள் பெரிய பேணுதல் ஆனையுமா அவங்க தன்னுடைய குதிரையில் அல்லாவுடைய பாதையில் போருக்காக போயிட்டு இருந்தாங்க பள்ளியில் ஒரு இடத்துல குதிரையை விட்டுட்டு தொழுதாங்க அவங்க தொழுத நேரத்தில் அவங்களுடைய குதிரை இன்னொருத்தருடைய மேய்ச்சல் நிலத்தில் போய் எல்லாம் மேய்ஞ்சிருது தொழுது முடித்ததுன்னு சொன்னாங்க என்னுடைய குதிரை அடுத்தவனுடைய நிலத்தில் மேஞ்சிடுச்சு நான் இதில் அல்லாவுடைய பாதையில் போய் போர் செய்ய மாட்டேன் அந்த நிலத்திற்குரிய ஒரு இடத்துலையே அந்த குதிரையை கொடுத்துட்டாங்க அவங்க தன்னுடைய கால்நடைகள் தாம் வளர்க்கக்கூடிய பிராணிகள் கூட அடுத்தவருடைய பொருளை எடுக்கிற விஷயத்தில் கவனமாக இருந்தாங்க இத்தனைக்கும் அந்த குதிரைக்கு சட்டத்திட்டம் கிடையாது அதுக்கு என்ன ஹலால் ஹராம் இருக்க போகுது அதில் கூட பேணுதலாக இருந்தாங்க ஆனால் நாம் வந்து இந்த ஹலாலுடைய விஷயத்தில் பேணுதலற்ற நிலையில் இருக்கிறோமே அதனால தான் இன்றைக்கி எவ்வளவு சம்பாதித்தாலும் என்ற நிலமாக கிடையாது அருமையானவர்களே குரானில் வந்து அல்ல ஹலால் அப்படின்னு மட்டும் எங்கேயுமே சொல்ல மாட்டான் ஹலாலன் தையீவன் தூய்மையான ஹலால் ஹலால்லேயும் தூய்மையான ஹலால் ஒன்று இருக்குது சிலதெல்லாம் ஹலாலுன்னு சொல்லலாம் தூய்மையான ஹலான்னு சொல்ல முடியாது இப்போ சில வருமானங்கள் இருக்குது இப்போ பெருமானாரையும் சொன்னாங்க இப்போ ஹிஜாமாலாம் பண்ணுறாங்க இல்லையா ஹிஜாமான் நிறைய இடத்துல அந்த காலத்தில் இது அரபுகளுடைய பூர்வீக இது ஹிஜாமான்ங்கிறது இந்த ஹிஜாமத் பண்ணி என்ன செய்வாங்க அதுக்கு கூலி வாங்குவாங்க பெருமானார் சொன்னாங்க அஜுருல் ஹஜ்ஜாமி ஹபீ இந்த ஹஜ்ஜாம் ஹிஜாமத்து செஞ்சு கூலி வாங்குறாரு அந்த கூலி தூய்மையான கூலி கிடையாது உழைப்பு என்னென்னா ரத்தம் ரத்தத்தை எடுத்து கூலி வாங்கிறது ஹலாலு தான் ஆனால் தூய்மையானது இல்லை ஹலாலில் தையிலும் இருக்குது இன்றைக்கி நாம் வாழ்கிற காலத்தில் நம்ம சாப்பிட்ற உணவுகளிலிருந்து நம்முடைய வருமானங்களிலிருந்து பலவும் ஹலால்னு சொல்லலாமே தவிர ஹலால தையபுன்னு சொல்லவே முடியாது ஹலாலே இல்லை ஏன் அப்படின்னா இப்போ நம்ம சிக்கன் சாப்பிட்றோம் சாப்பிட்ற சிக்கன் வந்து ஹலாலு தான் ஹராம்லாம் கிடையாது ஹலாலு தான் ஆனால் ஹலால் தையிவாங்க தூய்மையான ஹலாலாக இல்லை ஏன் அப்படின்னா இந்த பிராய்லர் கோழிகள் இருக்குது அதுக்கு போடப்படுகிற தீனிகள் அதுக்கு போடப்படுகிற அந்த தீவனங்கள் இருக்கு இல்லையா கண்டதையும் போடுறான் நஜிசையும் போடுறான் அதையெல்லாம் சாப்பிட்டு அது வளருது இப்போ இது நமக்கு மார்க்க ரீதியாக அதுக்கு போடப்படுகிற உணவு அசுத்தம் என்பதனால ஃபத்வா பொடி ஹராம் கிடையாது ஞாபகம் வச்சுக்கணும் ஆனால் அதே நேரத்தில் தூய்மையான ஹலால் ஆனால் இல்லை இன்றைக்கி எல்லாமே அப்படி ஆகிப்போச்சு இன்றைக்கி வளர்க்கப்படும் பண்ணை மீன்கள் ஆற்றுல வளர இதுங்க இல்லை வளர்கிற அந்த இயற்கையான மீனல்ல பண்ணை மீன்களுக்கு கண்டதையும் போடுறான் என்னென்னமோ போடுறான் ஃபத்வாப்படி பொடி பார்த்திங்கன்னா அது ஹராம்னு சொல்ல மாட்டாங்க ஆனால் என்னதாக இருந்தாலும் அதுக்கு போடப்பட்ட தீனி பூரா அசுத்தங்கள் இதைத்தான் நம்ம சாப்பிட இது ஹலால் தைவான்னு சொன்னால் இல்லை மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா தூய்மையான ஹலால் இன்றைக்கு குறைஞ்சி போச்சு நம்ம சம்பாதிக்கிற வருமானத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லவே தேவையில்லை நம்முடைய வருமானங்கள் எல்லாமே வங்கிகளை சுற்றி தான் இருக்குது அங்கே இருந்து தான் பணம் பூரா வருது வங்கிங்கிறது பேங்குங்கிறது என்ன முழுக்க வட்டி சார்ந்தது அப்போ அங்கே இருந்து தான் நம்ம பணம் பூரோம் பாக்கெட்டில் இருக்கிற பணம் பூரா அதை சுற்றி சுற்றி வர்றதுனால நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த பணத்திலையும் தையிப்பு என்பது இல்லாமல் போச்சு இப்போ ஹலால் தையிப்பு இல்லாததுனால உணவுகளிலும் வருமானத்திலும் அது சோதனையாக மாறி நோய்கள் வடிவத்தில் பல துன்பங்கள் பல பறக்கத்துகள் இல்லாமல் நம்ம பார்க்குறோம் அதனால் அருமையானவர்களே எல்லாம் இந்த அழகான வரலாற்றின் போல சொல்ல வர்றது நீங்கள் சம்பாதிக்கிறது கொஞ்சமாக இருந்தாலும் தூய்மையான ஹலாலாக இருந்தால் உங்கள் சந்ததிகளுக்கு அது பாதுகாக்கப்படும் நீங்கள் பாதுகாக்க தேவையில்லை எல்லாம் பாதுகாப்பாங்க ஹராமாக இருந்ததுன்னா அது உங்களுக்கும் உதவாது உங்களுடைய சந்ததிகளுக்கும் உதவாது குரானுடைய இந்த அழகான சரித்திரங்களை கொண்டு எல்லாம் நம்ம எல்லோருக்கும் நல்ல அறிவையும் அதை கொண்டு அமல் செய்யக்கூடிய தௌஃபியத்தை தருவான அருமையானவர்களே இன்னொரு செய்தியை முடிச்சிடறேன் குரானில் மூசா சிலாம் இஸ்லாமுடைய சம்பவத்தை தான் நிறைய சொல்கிறதாக சொன்னோம் பாருங்கள் நாம் வாழக்கூடிய காலத்துக்கும் அதுக்கும் பெரிய சம்பந்தம் இருக்குது மூசா அல் இஸ்லாமுடைய எதிரிகள் யார் ஃபிரௌன் ஒரு எதிரி இல்லையா ஃபிராவுனுக்கு அமைச்சராக இருந்தவன் ஹாமான் அவன் ஒரு எதிரி ஃபிராவுனுக்கும் ஹாமானுக்கும் எல்லா வகையிலையும் ஒத்துழைப்பாக இருந்த பணக்காரன் யார் காரூன் அவன் ஒரு எதிரி நாலாவது யார் சூனியக்காரர்கள் அவங்க பின்னால் முஸ்லீம் ஆயிட்டாங்க அது ஒரு விஷயம் அவங்க ஒரு எதிரி அஞ்சாவது யார் ஃபிராவுனுடைய ஆதரவாக இருந்த மக்கள் ஹாஷிரி இந்த அஞ்சு எதிரி எல்லாம் சொல்கிறான் அப்படியே வச்சு பாருங்க நம்ம காலத்தில் ஃபிராவின் யாருன்னா நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற பிரதான மந்திரி ஃபிராவின் அவருடைய அமைச்சர் யார் ஹாமான் யாருன்னு நீங்களே சொல்லி வரலாம் காரூன் யார் இந்த அதானி அம்பானி எல்லாம் காரூன் இவங்க எல்லாம் புற பணம் இருக்குது சூனியக்காரர்கள் யார் இந்த அரசை ஆதரிக்கிற சாமியார்கள் அரசுக்கு ஆதரவாக இருக்கிற சாமியார்கள் இருக்கிறாலே இவங்க அந்த சகாரம் அன்னைக்கு இருந்தால் சூனியக்காரங்க இல்லையா ஹாஷிரீன் அந்த ஃபிராவனுக்கு ஆதரவாக இருந்த இப்போ பொது மக்கள் யார் இந்த ஆர்எஸ்எஸ் பட இந்த அஞ்சு எதிரிகள் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம் முசால் இஸ்லாம் சந்தித்த அதே ஐந்து எதிரிகள் நம்ம முன்னாலே இருக்கிறாங்க சரிங்களா இறுதி வெற்றி முஸ்லீம்களுக்கு தான் ஓ ல் ஆஹிவது இத்தக்வா இறையச்சத்திற்கு தான் இறுதி வெற்றி எனவே இவர்கள் எவ்வளவு சூழ்ச்சி செய்து என்ன அதட்டல் உருட்டல் மிரட்டல் பண்ணாலும் இவருடைய அதிகாரம் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் அழிவு வந்தால் அசத்தியவாதிகள் திரும்ப எழுந்திருக்கவே முடியாது பெருமானார் சொல்லுவாங்க இதா கிஸ்ராங்கிறதா அன்னைக்குள்ள பாரசீகம் மன்னன் அழிஞ்சால் இனிமே எஞ்சிக்க மாட்டான்னு சொன்னாங்க ரோமபுரி அழிந்தால் எழுந்திருக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க இவர்களுடைய ஆட்டம் கொஞ்ச நாளைக்கு அழிந்து மீண்டால் திரும்ப இவர்களுக்கு தடையமே இல்லாமல் செத்து போயிடுவாங்க எல்லாம் அழிச்சிடுவாங்க அந்த முடிவை தான் நம்ம எதிர்பார்க்குறோம் அல்லாஹ் ரமலாவுடைய பொருட்டால் ஃபுரானுடைய பொருட்டால் இந்த எதிரிகளுடைய இருந்து எல்லாம் நம்மை பாதுகாப்பானாக நாகா அணி அஹமது இல்லா விரும்பினாங்க